ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர mahaperiyava சரணம். ஜூன் எட்டு vaikasi kadaisi Sani. இந்த ஒரு நாளில் நாம் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு மாலை நேரத்தில் சென்று இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் நாம் செய்துவிட்டு வந்தோம் என்றால் இதனால் மிக பெரிய அளவில் நமக்கு நன்மைகளானது நடக்குமாம். நம்முடைய எவ்வளவு பெரிய வேண்டுதல்களாக இருந்தாலுமே நம்முடைய வேண்டுதல்கள் கட்டாயமாக நிறைவேற்றப்படுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு வழிபாட்டுக்கு இருக்கின்றதாம். எனவே நீங்களும் அதாவது ஏதாவது ஒரு தொழிலை தொடங்கப் போகிறீர்கள், ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உங்களுக்கு வந்துவிட்டது, அதாவது கழுத்தை நெரிக்கக்கூடிய பிரச்சனைகளானது வந்துவிட்டது என்றால் நீங்கள் வாரத்தில் வருகின்ற சனிக்கிழமையோ அல்லது மாதத்தில் கடைசி சனியாக விளங்கக்கூடிய சனியோ நீங்கள் சனிக்கிழமை நாட்களில் சென்று அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் நீங்கள் செய்து வாருங்கள். இதனால் மிக பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகளானது நடக்குமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு வழிபாட்டில் இருக்கின்றதாம். எனவே தவறாமல் இந்த ஒரு வழிபாட்டை நீங்களும் செய்யுங்கள். சனிக்கிழமை நாட்களில் பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபடுபவர்களும் இருக்கிறார்கள். அப்படி விரதம் இருந்து வழிபட்டால் நீங்கள் பெருமாள் நீங்கள் எது கேட்டாலும் அதனை உடனே நடத்தி வைப்பாராம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு விரதத்துக்கு இருக்கின்றதாம். எனவே பெருமாளை நீங்கள் இப்படி தரிசியுங்கள். அது மட்டுமல்லாமல் நாம் வீடை திறந்த உடனேயே, அதாவது வீட்டை திறந்த உடனே அனைவருமே வீட்டிற்குள் வந்து நுழையும் பொழுது அதற்கு எதிர் எதிர் சுவரில், வீட்டை திறந்த கதவுக்கு எதிர் சுவரில் நீங்கள் பெருமாளுடைய புகைப்படத்தை மாட்டி வைத்தீர்கள் என்றால் மிகவும் நல்லது. மகாலட்சுமி தெய்வம் நம்முடைய வீட்டிற்குள் வரும் பொழுது அந்த பெருமாளுடைய புகைப்படத்தை பார்த்து விட்டார்கள் என்றால் அவனுடைய மனது முழுவதும் குளிர்ச்சி அடைந்து விடுமாம். இதனால் மகாலட்சுமி தெய்வம் நமது வீட்டை விட்டு எங்குமே செல்லாதாம். எனவே அழகான ஒரு பெருமாளுக்குரிய உருவக படத்தை நீங்கள் கதவை திறந்த உடனே அனைவரும் வீட்டிற்குள் வருகின்ற அனைவருமே பார்க்கும்படி நீங்கள் மாட்டி விடுங்கள். அதற்கப்புறமாக காலை குளித்துவிட்டு சுத்தபத்தமாக இருந்து காலையில் நீங்கள் விரதம் இருக்கலாம். காலையிலோ மாலையிலோ அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு செல்லலாம். அப்படி பெருமாள் கோவிலுக்கு செல்லும் பொழுது நீங்கள் இந்த ஒரு செயலையும் கையுடனே கொண்டு செல்லுங்கள். உங்களுடைய வீட்டிலிருந்து உங்களுடைய வீட்டிலிருந்து அதாவது நீங்கள் எந்த ஒரு நினைத்த காரியத்தை எந்த ஒரு நினைத்த காரியத்தை வேண்டுமானாலும் நடத்தி கொள்வதற்கு உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் ஒரே ஒரு தீபத்தை பெருமாளுக்கு ஏற்றிவிட்டு அதற்கப்புறமாக மஞ்சள் நிற துணியை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு ரூபாய் நாணயங்கள் பதினோரு ஒரு ரூபாய் நாணயங்கள் இருக்கும்படி எடுத்துக்கொண்டு அதனை ஒரு மஞ்சள் நிற துணியில் கட்டிக்கொண்டு அதனை உங்களது வலது உள்ளங்கையில் வைத்து அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு நீங்கள் கொண்டு செல்லுங்கள். கொண்டு சென்று அங்கு வைத்து பெருமாளுக்குரிய நாமங்களை நீங்கள் கூறிவிட்டு துளசி மாலையையும் அதற்கப்புறமாக தாயாருக்கு வெண்மை நிறத்தில் ஏதாவது மலர்களை நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். இது இரண்டையுமே செய்து துளசி தீர்த்தத்தையும் நீங்கள் பருந்திக் கொண்டு அதற்கப்புறமாக பெருமாளுக்கு முன்பு அந்த பதினோரு நாணயங்கள் இருக்கக்கூடிய மஞ்சள் நிற துணி இருக்கல்லவா, அதனை உங்களது வலது உள்ளங்கையில் வைத்து உங்களுக்கு பணம் ரீதியான பிரச்சனைகளோ அல்லது குடும்ப ரீதியான பிரச்சனைகளோ தொழில் ரீதியான பிரச்சனைகளோ எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் பரவாயில்லை, அந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க வேண்டும் என்பது போல அந்த மஞ்சள் நிற துணியில் பதினோரு ரூபாய் நாணயங்களை வைத்து கொண்டு வலது உள்ளங்கையில் வைத்து நீங்கள் இதனை வந்து கூற வேண்டும். இப்படி நீங்கள் வாரம் வாரம் வரும்பொழுது இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள். அந்த பதினோரு ரூபாய் நாணயங்களை வைத்து நீங்கள் பெருமாளிடம் உங்களுடைய வேண்டுதல்களையும் கோரிக்கைகளையும் வைத்தீர்கள் என்றால் கண்டிப்பாக அது நிறைவேற்றப்படும். இப்படி நீங்கள் உங்களுடைய வேண்டுதல்களை வைத்துவிட்டு பெருமாளுக்குரிய நாமங்களை நூத்தி எட்டு முறைகள் கூறிவிடுங்கள். கூறிவிட்டு அதற்கப்புறமாக நீங்கள் நைவேத்தியமாக பெருமாளுக்கு புளியோதரை அல்லது தயிர் சாதத்தை நீங்கள் கொண்டு வந்து அங்குள்ள பக்தர்களுக்கு அதை நீங்கள் தானமாக கொடுக்கலாம். இதை செய்துவிட்டு அதற்கப்புறமாக உங்களுடைய வீட்டில் பீரோவில் சென்று இந்த ஒரு பதினோரு ரூபாய் நாணயங்கள் இருக்கின்ற இந்த மஞ்சள் நிற துணியை நீங்கள் பீரோவில் பத்திரமாக வைத்து விடுங்கள். வைத்துவிட்டு உங்களுக்கு நீங்கள் வேண்டிய அந்த பிரச்சனையானது உங்களுக்கு வேண்டியது எப்பொழுது கிடைக்குதோ கிடைத்து முடித்தவுடன் அந்த பதினோரு ரூபாய் நாணயங்களை எடுத்துக்கொண்டு சென்று நீங்கள் சனிக்கிழமை நாட்களில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலின் உண்டியலில் அந்த பதினோரு ரூபாய் நாணயங்களை நீங்கள் காணிக்கையாக செலுத்தி விடுங்கள். இதனை போன்று நீங்கள் மாதம் மாதம் கடைசி சனியில் உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் வையுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்களானது பதினோரு நாட்களில் கட்டாயமாக நிறைவேற்றப்படும். எவ்வளவு பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் அதுவும் உங்களை விட்டு தீர்க்கப்படும். அவ்வளவு சக்தி இந்த ஒரு பரிகாரத்துக்கு இருக்கின்றது. எனவே இந்த ஒரு பரிகாரத்தை நீங்களும் செய்ய உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவரையுமே இந்த ஒரு பரிகாரத்தை செய்து வர சொல்லுங்கள். இதனால் மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். மறக்காமல் நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நமது சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.